ஹாய் ஒருவன், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரவுண்ட் 3 மாணவர்கள் டே 2ல் சாய்ஸ் ஃபில்லிங்கில் இருக்கீங்க. ஸோ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு பார்க்கும்போது நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பின் வாங்குறாங்க. வேக்கன்சி லிஸ்ட்டில் எங்களுக்கு சீட் இல்லை, அதனால் எனக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லி பின் வாங்குறது நம்ம பார்க்க முடியுது. அண்ட் ஆல்சோ வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு கடைசி நாள்ப்பா. நாளையோட சாய்ஸ் ஃபில்லிங்கெல்லாம் க்ளோஸ் ஆக போகுது. ஸோ கவுன்சிலிங்கே முடிய போகுதுப்பா. இனி அடுத்த சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் தான். ஸோ நாளைக்கு 5 மணிக்குள்ளே உங்களுடைய சாய்ஸ் ஃபில்லிங் வந்து முடிக்கணும். ஸோ அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நிறைய பேர் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணாமல் இருக்கிறது எனக்கு தெரியுது. ஸோ சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுங்கள், ஏதோ ஒன்று கிடைக்குதான்னு பார்ப்போம். நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன சொல்கிறேன்னா, எஸ்சி எஸ்சிஏ எஸ்டி மாணவர்களுக்கு கன்ஃபார்மாக சீட் இருக்குது. டயர் 1 கல்லூரிலேருந்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக சீட்ஸ் இருக்குது. அதுவும் டயர் 2லலாம் நிறைய சீட்ஸ் இருக்குது. ஸோ அதனால் தயவு செய்து எஸ்சி எஸ்சி எஸ்டி மாணவர்கள் கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் வந்து கையாளணுங்கிறத நான் சொல்ல வரேன். வேகன்சி லிஸ்ட்டை பார்த்து டைம் இருக்குது. ஸோ பிசி ஓசிக்கு சுத்தமாக சீட் இல்லை, அந்த டயர் 2லலாம் முடிஞ்சிருச்சு. டயர் 3லேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் கம்ப்யூட்டர்லாம் கிடைக்காது, முடிஞ்சிருச்சு. ஸோ அதனால் ஒரு வெக்ஸில் இருக்காங்க, எங்களுக்கு கிடைக்காம போயிடுமோ அப்படின்னு. நல்ல கல்லூரி, அட்டானமஸ் கல்லூரி, அதாவது டயர் 4ஆக இருந்தாலும் ஒரு அட்டானமஸ் கல்லூரி, நல்ல கல்லூரியில் இன்னுமே சீட் இருக்க தான் செய்யுது. ஸோ 120 கீழே இருக்கிறவங்க, 125 கீழே இருக்கிறவங்க நான் ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன். சிஎஸ்சி மட்டும் வச்சிங்கன்னா நாட்டலாட்ட தான் வரும். நீ மெக்கானிக்கல் முடி வைக்க ட்ரை பண்ணு, தப்பே கிடையாது. ஏன்னா கட் ஆஃப் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஒரு பக்கத்தில் நம்ம நல்ல காலேஜும் வேணும்னா மெக்கானிக்கல் முடி வை, தப்பே இல்லை. ஸோ நிறைய மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விழிப்புணர்வே இல்லாமல் இருக்கீங்க. சீட்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. சீட்ஸ் வந்து வேக்கண்ட் ஆயிரும், வேஸ்ட் ஆயிரும். ஏன்னா சீட்ஸ் அவ்வளோ இருக்குது, நிறையா இருக்குது. நிறைய பேர் கவுன்சிலிங்லாம் பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டாங்க. அண்ட் ஆல்சோ நல்ல கல்லூரியில் சீட் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா மாணவர்களும் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, சாரி, எல்லாம் சொல்கிறது விஷயம் என்னென்னா, எங்கிட்டே கீழே கமெண்ட் பாக்ஸில் பண்ணது நான் பார்த்தேன். என்னென்னா, இவன் சொல்கிறது நம்பாதீங்க, நல்ல கல்லூரியில் சீட்டு முடிஞ்சிருச்சு. ஆமாம், முடிஞ்சிருச்சு தான். அடுத்தது என்ன கல்லூரின்னு பாருங்கள், அதுவும் பெஸ்ட்டு தான். 250 கல்லூரிகள் வந்து பெஸ்ட்டு கல்லூரிகள் இருக்குங்க நம்ம தமிழ்நாட்டில். ஸோ அதனால் அந்த கல்லூரியில் எது உங்களுக்கு டாப்பில் வைக்கணும் அப்படிங்கிறது பாருங்கள். ஸோ சீட்ஸ் இருக்குது, இல்லாமலாம் இல்லை. உங்களுக்கு எது பிடிக்குதோ பிடிக்கலையோ அங்கே சாய்ஸ் ஃபில்லிங்கில் ஒரு 100 100 ப்ளஸ் 150 சாய்ஸஸ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். சரி, ஒரு பாசிட்டிவான விஷயமா நான் சொல்லிட்டேன் நான் நினைக்கிறேன். 7.5% கவலைப்படாதீங்க. உங்களுக்கு சீட்ஸ் இல்லைங்கிறது எனக்கு தெரியுது. உங்களுக்கு சீட்ஸ் கிடைக்காது அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் சாய்ஸஸ் பண்ணுங்கள், கிடைக்காம போனாலும் பரவாயில்ல. ஜென்ரலில் நல்ல கல்லூரியாக பண்ணுங்கள். ஜென்ரலில் உங்களுக்கு ஃபீஸ் கம்மியாக எங்கிட்ட நீங்கள் ஃபோன் பண்ணலாம். நீங்கள் சாய்ஸ் ஆர்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா என் டீமுக்கு ஃபோன் பண்ணலாம். நீங்கள் 7.5 மட்டும் இல்லை, ஜென்ரல் எல்லாருமே நீங்கள் வந்து ஃபோன் பண்ணலாம். நிறைய பேர் ஃபோன் பண்ணிட்டு தான் இருக்காங்க. சாய்ஸ் ஆர்டர் உங்களோட வாட்ஸ்அப்பில் அனுப்பி, நீங்கள் ஃபோன் பண்ணுறதோட வாட்ஸ்அப்பில் அனுப்பி உங்கள் டவுட்ஸை கிளியர் பண்ணிக்கலாம். 5 பேர்த்தோட நம்பர் கொடுத்துக்கிறேன், உங்களுக்கு யாருக்கு வேணாலும் கூப்பிட்டுக்கலாம், சரிங்களா? ஸோ அந்த நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு உங்கள் சாய்ஸ் ஆர்டர் அனுப்பிச்சு உங்கள் டவுட்டை கேட்டுக்கலாம். எங்கே வைக்கணும், ஏது வைக்கணும், என்ன பண்ணணும், நாட்டலாட்டம் வராமல் இருந்தால் என்ன பண்ணணும் அப்படின்னு. ஸோ இப்போ பிரச்சனை அது இல்லைங்க, சீட்ஸ் எல்லாமே வேஸ்ட்டாக போகுதுங்கிறது ஒரு பக்கம் பியூராக தெரிஞ்சிருச்சு. ஒரு 60,000 சீட் 50,000 சீட் வேக்கண்ட்டாக தான் போக போகுது. இந்த வருஷம் 2,30,000 பேர் வந்து பக்கம் அட்டன் பண்ண போகிறாங்க, வேக்கன்சி வந்து இருக்காது, ஒரு 20-30,000 சீட் தான் வேக்கண்ட் ஆகும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். பட் அப்படி இல்லைங்க, மாணவர்கள் தெளிவாக தான் இருக்காங்க. நல்ல கல்லூரி தான் நல்லா படிக்கணும்னு சொல்லிட்டு முன்னாடியே சேர்ந்துட்டாங்க. அண்ட் ரவுண்ட் 3 மாணவர்கள் வெயிட்டிங், ஸோ நல்ல கல்லூரியில் படிக்கிறதுக்கு. ஸோ அந்த நல்ல கல்லூரி எடுத்துட்டு மீதியுள்ள மாணவன், அதாவது நல்ல கல்லூரி கிடைக்காத மாணவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, best they go for arts and science. இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி ஏதோ ஒரு காலேஜில் இது பண்ணி வச்சுருப்பாங்க. இதுதான் இப்போ நடக்குது. ஸோ ஓகே, அது சினாரியா இப்படி தான் நடக்க போகுது அப்படிங்கிறது முன்னாடியே ரவுண்ட் 2 முடிஞ்சோடனே ரவுண்ட் 3க்கு எனக்கு தெரிஞ்சுது. ஸோ பரவாயில்ல, அதுதான் நடந்திருக்குது. ஸோ எனிவே உங்களுடைய சாய்ஸ் ஆர்டரை அனுப்பிச்சு நீங்கள் டவுட்டு கேட்டுக்கலாம் எங்கிட்ட, எங்கள் டீம் கிட்ட. நான் பார்த்துட்டு தான் உங்களுக்கு சொல்லுவேன் எல்லாமே. சரி, இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா நல்லா கேட்டுக்கோங்க. உங்களுக்கு கால் பண்ணுறவங்க நீங்கள் கால் பண்ணிடுறீங்க, இல்லை வாட்ஸ்அப்பில் எங்கள் மெசேஜ் பண்ணுறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க. பட் நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு கம்மியான ஃபீஸில் நல்ல கல்லூரி வேணும், நல்ல ஒரு அட்டானமஸ் கல்லூரியாக வேணும். எனக்கு வந்து ஒரு ஃபீஸ் கட்ட முடியாத ஒரு நிலமை, நான் வந்து படிக்கிறதே பெரிய விஷயம், இன்ஜினியரிங் வந்து என் வீட்டில் படிக்க வைக்கிறதே பெரிய விஷயம், ஒரு ஃபீஸ் கம்மியாக நல்ல காலேஜாக வேணும்னா எனக்கு கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். காண்டாக்ட் பண்ண லைன் கிடைக்கலாம், உங்கள் சாய்ஸ் ஆர்டர் அமைச்சு நீங்கள் என்னங்கிறது கேட்டால் போதும், அவங்க சொல்லுவாங்க. ஸோ கண்டிப்பாக என் டீம் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ இதுவும் ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா 7.5க்கு ஒரு பக்கம் நான் சொல்லியிருந்தாலும் ஜென்ரலில் வந்து சேர்ந்தவங்களுக்கு ஒரு நல்ல ஃபீஸ் கம்மியான காலேஜாக நல்ல காலேஜாக இருக்கிறவங்களுக்கு நீங்கள் சொல்லலாம். அண்ட் ஆல்சோ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு சீட்டு கிடைக்காதுன்னு ஒரு பயம். ஸோ அப்போது சீட்டு வந்து நல்ல கல்லூரியில் கிடைக்காது, ஏதோ ஒரு கல்லூரியில் போய் மாட்டிக்குவோமோ பயம். ஸோ அதனால அந்த பயம் வேண்டாம். நீங்கள் யாரெல்லாம் அந்த பயத்தில் இருக்கீங்களோ அவங்களுமே எங்களுக்கு அனுப்பி நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். உங்களுக்கு நல்ல கல்லூரி அமைச்சு கொடுக்க வேண்டியது எங்கள் பொறுப்பு. ஸோ உங்கள் கட் ஆஃப்க்கும் உங்கள் கம்யூனிட்டிக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கலாம். ஸோ இப்போவும் சொல்கிறேன், பிசிஓசி மாணவர்கள் சீட்ஸு கம்மியாக தான் இருக்குது, இல்லைன்னு நான் சொல்லலை. கொஞ்சம் கீழே இருக்க கல்லூரியில் தான் சீட்ஸ் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் சாய்ஸஸை எலாபரேட் பண்ணுங்கள். மெக்கானிக்கல் சிவில் சீட் இருந்தாலும் ஒரு பயோடெக்னாலஜி, பெட்ரோலியமு, இல்லை வந்து ஒரு கெமிக்கலு, ஒரு மெக்கட்ரானிக்ஸு, ஒரு ட்ரிபிள் இந்த மாதிரி போன்ற கோர்ஸுகள் இருந்தாலுமே எடுக்க ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா கம்மி கட் ஆஃபு. ரெண்டாவது வந்து பிசிஓசி மாணவர்களுக்கு சீட் ஆல்மோஸ்ட் ஓவர் நல்ல கல்லூரியில். ஸோ அதனால் உங்களுக்கு சொன்னேன், பிசிஎம் எம்பிசி ஓரளவுக்கு இருக்குது. ஸோ நீங்களுமே அதே கேஸ் தான். நான் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கோர்ஸை காம்ப்ரமைஸ் பண்ணுங்கள். எஸ்சி எஸ்சி எஸ்டிக்கு எல்லா சீட்டுமே இருக்குது, நிறைய கல்லூரிகளை அப்படியே நிற்கிது. ஸோ அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளணும், சரிங்களா? நீங்கள் தேவையில்லாமல் பதறப்பட்டு ஒரு மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் போய் சேர்றதோ, இல்லை தெளிவான ஒரு முடிவு எடுக்காமல் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் போய் சேர்றதோ, அது உங்கள் இஷ்டம், ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் போகிறது. பட் தெளிவான முடிவு இல்லாமல் போயிடாதீங்க. ஸோ அதனால் சீட்ஸ் இருக்கான்னு கேட்டால் இருக்குது, நிறைய பேர் பண்ணாமல் போக போகிறோம். ஸோ அதை வந்து ஒரு சாதகமாக அமைச்சுக்கோங்க. நீங்கள் ஒருவேளை not letter வந்தால் கூட, நான் இப்போவும் சொல்கிறேன், not letter வந்தால் கூட அப்வேர்டு கொடுத்தா கூட நமக்கு கிடைக்க மாட்டிருக்கு. அந்த மாதிரி தான் இப்போ போயிட்டுருக்கு. ஸோ தயவு செய்து கொஞ்சம் சவாலை எதிர்கொண்டு நீங்கள் கரெக்டாக சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அதனால் ஆகஸ்ட் 10ஆம் தேதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமைன்னு நினைக்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை நமக்கு வந்து என்ன வருதுன்னா என்ன கல்லூரின்னு காலையில் தெரிய போகுது. ஸோ அதை கண்டு அதிர்ச்சி அடைவீங்களா, இல்லை சந்தோஷப்படுவீங்களா, இல்லை வந்து பிடிக்கலன்னு சொல்லி போவீங்களா எனக்கு தெரியாது. பட் எல்லாத்துக்குமே நல்ல கல்லூரி அமையணும்னு தான் என்னுடைய வாதம். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே நல்ல கல்லூரி அமையும். நீங்கள் கரெக்டாக சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணால் அமைஞ்சிரும். ஸோ எல்லாத்துக்குமே அமையும். ஸோ 10ஆம் தேதி வரக்கூடிய ரிசல்ட்டில் accept and join, accept and upward click பண்ணுற மாதிரி தான் இருக்கணும். டிக்ளைன் கொடுக்குற மாதிரி யாருமே இருக்கக்கூடாது. நாட் அலர்ட்டை யாருக்கும் வரக்கூடாது, டிக்ளைன் கொடுக்குற மாதிரி வரக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா கன்ஃபார்மாக நீங்கள் வந்து சாய்ஸ் ஃபில்லிங் நல்லபடியாக பண்ணணும். ஸோ அதுக்கு நீங்கள் சாய்ஸஸ் நிறைய கொடுக்கணும். ஸோ இப்போவும் சொல்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு நிறைய கொடுங்க, சரிங்களா? ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா அட்டானமஸ் கல்லூரியாகவே பாருங்கள் ஸ்டார்டிங்கில். அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய கல்லூரிகளை பாருங்கள். இல்லை சார் இங்கெல்லாம் சரியில்லை, சீட்ஸே இல்லை, சீட்ஸ் நல்ல கல்லூரிலாம் முடிஞ்சிருச்சு, டயர் 2ல் நான் போய் மேனேஜ்மெண்ட்டில் சேர்ந்துக்கிறேன்னா அது உங்கள் இஷ்டம். ஸோ ஏன் நான் சொல்கிறேன்னா, இப்போல்லாம் வந்து மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் இப்போ டொனேஷன் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்தளவுக்கு டிமாண்டாக போயிட்டுருக்குது காலேஜஸ் எல்லாம். ஏன்னா வந்து ரவுண்ட் 2லேயே நிறைய பேருக்கு சீட் கிடைக்காம போனனால அப்போவே மேனேஜ்மெண்ட் சீட் ஃபில் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்போ ரவுண்ட் 3 மாணவர்களும் பயந்து போய் நிறைய பேர் பண்ணுறாங்க. ஸோ இதோட வெளிப்பாடு தான் காலேஜுக்கு வந்து ஒரு பெரிய கோலாக அமைஞ்சிருக்கு. மேனேஜ்மெண்ட் கோட்டா சீட் ஃபில் ஆகிட்டு இருக்குது. ஸோ அதனால் உங்கள் இஷ்டம் தான் எல்லாமே. நீங்கள் வந்து தயவுசெய்து ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். கோர்ஸை காம்ப்ரமைஸ் பண்ணிவிட்டு நல்ல கல்லூரியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னுமே உங்களுக்கு பெஸ்ட்டு காலேஜ் கிடைக்கும் தான் நான் சொல்கிறேன். இது நான் ஃபஸ்ட்லேருந்தே சொல்லிகிட்டு இருக்கேன், TNEA ஸ்டார்டிங்லேருந்து. ஸோ கொஞ்சம் பார்த்து யோசிச்சு பண்ணுங்கள், ஓகேவா? Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போவும் சொல்கிறேன்.